Hey there. Subscribe to my channel. And also press this bell icon, so you never miss any new updates, cause whenever we upload new video you will get a notification on your phone.
2019-2020 Rahu Ketu பெயர்ச்சி பலாபலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு வணக்கம். புனர்பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூசம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த நட்சத்திரம் கடகராசி. அமைதியுடன் ஆனந்த வாழ்வு வாழப் போகின்றீர்கள் ராகுகேது பெயர்ச்சியால். கடந்த ஆண்டுகளில் ஏற்பட்ட கசப்பான அனுபவம் விலகி இனிப்பான சூழ்நிலை உருவாகக்கூடிய இன்பமான பெயர்ச்சி இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு. சனி பகவான் 6இல், 5இல் குரு 6இல் போகின்றார். இந்த ராகு கேது 6ஆம் இடத்திலையும் 12ஆம் இடத்திலையும், 12ஆம் இடத்தில் ராகுவும் 6ஆம் இடத்தில் கேதுவும் வருகின்றார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அது என்னங்க அது? கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். நமக்கு பார்த்தீங்கன்னா பார்வையில நமக்கு கெட்டவன் அப்படின்னு நவ கிரகத்தில் தெரிய கிரகங்கள்லாம் என்ன தெரியுமா? சனி, ராகு, கேது. கொஞ்சம் பார்த்தாவே பயப்பட வேண்டிய சூழ்நிலை தான். பாம்பை பார்த்தா படைய நடுங்குன்னு ஒரு பழமொழி. ராகு கேது அப்படிங்கிறவர் ஒரு ஸ்பெஷல் கிரகம் இவங்க. இந்த கிரகமானவர் உங்களுக்கு கடந்த ஆண்டு ஜென்மத்திலிருந்து 7இலிருந்து இப்ப 6ஆம் இடத்துல 12ஆம் இடத்துல வந்துட்டார். என்ன நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தது. சரி, ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த ராகு கேது பயிற்சியில பழைய கடன்கள் அடைச்சிருவீங்க. தைரியமா இருங்க, பழைய கடன்கள் அடைத்து விடுவீர்கள். புதிய கடன்கள் வாங்குவீங்கன்னு நினைக்கிறீங்களா? வாங்க மாட்டீங்க. வெளிநாடு யோகம் உண்டு. வெளிநாட்டுக்கு வேலைக்கு முயற்சி பண்றீங்க, தாராளமா முயற்சி பண்ணுங்க. உத்தியோகத்தில் உயர்வு, ஊதிய உயர்வு, கல்வியில் மேன்மை, குழந்தை பாக்கியம் இவைகள் கிடைக்கும். சொந்த வீடு கட்டலான்னு பிளான் பண்ணீங்கன்னா சொந்த வீடு கட்டிடுவீங்க. நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டணும், கொஞ்சம் மாடி எக்ஸ்டெண்ட் பண்ணணும் ஆசைப்பட்டீங்கன்னா கட்டுவீங்க. இது மாதிரி நல்ல நேரம் உதயமாகுது. இந்த நல்ல உதயத்தில் பல வெற்றிகள் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த காலகட்டத்தில் இந்த வெற்றியை முழுமையாக நீங்க பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன செய்யணும் தெரியுமா?
சனி பகவானையும் பைரவரையும் வழிபாடு செய்யணும். என்னது? சனி பகவானையும் பைரவரையும் வழிபாடு செய்யணும். பிளஸ் ராகு கேது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களுக்கும் ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு 9 கிரகங்களுக்கும் வேண்டிய தானியங்கள். சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு நெல், செவ்வாய் பகவானுக்கு துவரை, புதன் பகவானுக்கு பச்சை பயிறு, குரு பகவானுக்கு கொண்டக்கடலை, சுக்கிர பகவானுக்கு மொச்சை, சனி பகவானுக்கு எள், ராகு பகவானுக்கு கருப்பு உளுந்து, கேது பகவானுக்கு கொல். கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. ஒரு 50 கிராம் 50 கிராம் வாங்கி நவகிரகத்தில் ஒவ்வொருவருக்கும் அந்த உணவை படைக்க வேண்டும். இந்த அமுது படைக்கும் பட்சத்தில் உங்களுக்கு வெற்றி. ஏன்னா பூச நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், இந்த கடகராசி அன்பர்கள் அன்னதான பிரபுன்னு சொல்லுவாங்க. பொதுவா எல்லாருக்கும் உணவு படைப்பாங்க. இந்த நவகிரகங்கள்ல இவங்களுக்கு உணவு படைத்தீர்கள் என்றால் உன்னதமான உயர்வு, உழைப்பினுடைய முழுமையான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுடைய ஜாதக அமைப்பில் நீங்கள் செய்ய வேண்டியது பைரவர் மந்திரத்தையும் நாக மந்திரத்தையும் சொல்லணும். ஓம் கிரீம் நமோ பைரவாய நமோ நம. இது பைரவர் மந்திரம். ஏன்னா சனி பகவானுடைய குரு. அடுத்ததாக நாக மந்திரம். எல்லா ராசிக்காரங்களும் இந்த நாக மந்திரத்தை சொல்லணும். ஓம் நாகராஜாய வித்மகே சிவபூஜாய தீமகி தன்னோ நாக பிரசோதயாத். ஆக இந்த காலகட்டத்தில் இந்த மந்திரங்களை சொல்வதன் மூலமாக கசப்பான சூழ்நிலை விலகி இனிப்பான இன்பம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ராகுகேது பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமான வெற்றியை கொடுக்கும். வாழ்க வளமுடன். ஓம் கிரீம் சிவய நம. ஓம் கிரீம் சிவாய நமோ நம.